டேய் ராகுல்.
என்னடி பொண்டாட்டி, முன்னாடிலாம் ஃபோன் பண்ணால் உடனே எடுத்துருவ. இப்போ நாலு தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன், இவ்வளோ நேரம் உனக்கு ஃபோன் எடுத்து பேசுகிறதுக்கு.
டேய் அது இல்லைடா.
அப்புறம் வேறு என்னடி பொண்டாட்டி?
டேய் கொஞ்சம் பொண்டாட்டின்னு சொல்கிறத நிப்பாட்டுடா. இன்னும் கல்யாணமே ஆகலையா, அதுக்கு நீ பொண்டாட்டி பொண்டாட்டின்ற. ஃபஸ்ட்டு சொல்கிறது நிப்பாட்டுடா.
என்னடி வெக்கம்லாம் படுற மாதிரி இருக்கு. ச்சே, நான் அங்கே இல்லையே.
போதும் போதும் நிப்பாட்டு.
இப்போ நமக்கு கல்யாணம் ஆக போகுது. வீட்டில் எல்லாருக்கும் நம்மளோட லவ் மேட்டர் தெரிஞ்சிருச்சு. இப்போ நீ ஃபோனவே எடுக்க மாட்ற. யாருக்கும் வீட்டில் தெரியாதப்ப நான் ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷமே எடுத்துருவேன். இப்போ இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணி ஏன்டி எடுக்க மாட்ற?
டேய் துபாயிலேருந்து அண்ணியும் அந்த குட்டி பையன் சாமா வந்திருந்தாங்கடா. அதனால் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். உன் ஃபோனை என்னால் எதனால தான் எடுக்க முடியல.
ம், உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமாடி. அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு வீட்டில் எங்கள் அப்பா அப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்காங்கண்ணே போரடி பேசுகிறேன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு என்ன கோவம் கோவிச்ச, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிற, நீ மாறிட்ட, என்னென்னலாம் சொன்ன. இப்போ நான் ஃபோன் பண்ணதுக்கு நீ ஃபோன் எடுக்கலை. நீ சொல்கிற காரணத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமாடி?
டேய் என்னடா?
சரி சரி, நான் உன்கிட்ட சும்மா விளாட்டுக்கு தாண்டி பேசிக்கிட்டு இருந்தேன். நீ என்னடி பண்ணிகிட்ருக்க?
ம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஐயோ, எனக்கு சிரிப்பு எனக்கு சிரிப்பே வரலடி. சரி, உங்கள் அண்ணி துபாயிலேருந்து எப்போ வந்தாங்க? எப்படி சாஃப்டாக பேசுகிறாங்களா?
ஆ நல்லா பேசுகிறாங்க. ஆ நீங்களாம் சாயங்காலம் வரீங்களே, அதுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணணும்னு அக்காட நானும் அந்த ஹெல்ப் பண்ணுறேன்னு போயிருக்காங்க.
ஓ, அந்த கேப்பில் மேடம் எனக்கு ஃபோன் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாடா, உன்கிட்ட பேசிட்டு போய் நீங்கள் சாயங்காலம் வரதுக்குன்னே நான் எல்லாம் மேக்கப் பண்ணி ரெடியாகணும்ல.
அடி பாவி, அதுக்கு இப்போ இருந்தே மேக்கப் பண்ண போறியாடி?
இல்லைடா, மேட்சிங்காக என்ன போடலான்னு தானே பார்க்க போகிறேன். சரி சரி, அங்கே நிலவரம் எப்படி?
எப்படின்னா எல்லாம் கிளம்புறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காங்க.
ஐயோ, உன் தங்கச்சி நான் என்னமோ நினச்சேன்டா. ஆனால் நீ சொன்னதுக்கு மேலேயே வாயை பயங்கரமாக அடிக்கிறாடா.
அட ஆமாண்டி, இப்போயாவது நீ என்னை நம்புறியா? எதுக்கெடுத்தாலும் தங்கச்சியை பற்றி குறைய சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவ. இப்போ உனக்கு தெரியுதா? அவ சரியான வாள்.
என்னவே வரப்போகிற பொண்டாட்டிக்கிட்ட என்ன பேசுகிறான்னு ஒட்டு கேட்கலான்னு வந்தா இவன் நம்மளை பற்றி பேசுகிற மாதிரி தெரியுது.
இவன் பேசுகிறத பார்த்தா ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி தெரியலையே, நம்மளை பற்றி இல்லாத பொல்லாதையும் போட்டு கொடுக்குற மாதிரி தெரியுதே. இந்த வரேன்டா.
அச்சச்சோ.
என்னடா என்னாச்சு?
இல்லை இல்லை, என் தங்கச்சி வேறு வந்து நிற்கிறா, எப்போ வந்தான்னு தெரில. அவளை வர பற்றி பேசிகிட்டு இருந்தேன்னா அதான். சரி பாருட்டி, அப்புறம் பேசுகிறேன்.
டேய் டேய் இருடா, எனக்கு இப்போதான் என் நேரம் கிடச்சிருக்கு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போடா.
இவ ஒருத்தி நேரங்காலம் புரியாமல் அங்கே யாரா வந்திருக்காங்களான்னு பாரு, நான் வைக்கிறேன்.
என்ன தவளை என் பொம்முற மாதிரி இருக்கு, நம்மளை பார்த்துட்டானோ? ம், பேசிக்கிட்டே வச்சிட்டான். சரி நம்ம வேலையை போய் பார்ப்போம். என்ன பிரதர், யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க?
ஆஃபீஸில் வேலை பார்க்குற பையன் ஃபோன் பண்ணியிருந்தான், பேசிகிட்டு இருந்தேன். உனக்கு என்னடா பிரச்சனை? புதுசாக யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறா?
டேய் டேய் நிறுத்துடா, ரொம்ப ஓட்டாத, ரீல் அந்த போச்சு. ம் ம் தெரியும்டா, வேலை பார்க்குற பையன்கிட்ட அவன் இவன் தான் பேசுவியா? அப்புறம் தங்கச்சின்னு என்னை பற்றி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான்டா வரேன்.